டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942441111 and 999421166.
எனக்கு தெரிஞ்சு பால்வளத்துறை வந்து தமிழ்நாட்டில் உச்சத்தை தொட்டது நம்முடைய தலைவருடைய ஆட்சியில். பார்த்தீங்கன்னா 38 லட்சத்தி சில்லற லிட்டர் பால் ஒரு நாள் ஆவின் மட்டும் கொள்முதல் பண்ணது நம்ம அரசில் தான். அவங்க எப்பவுமே ஒருக்கா அந்த கொரோனா காலத்தில் வந்து 40 லட்சம் வந்துன்னு சொன்னாலும் அது வந்து ஒரு சூழ்நிலையில் வேறு எல்லா பால் கொள்முதல் ஆட்களை வந்து விட்டுட்டு போன காரணத்தினால ஒரு சின்ன இன்கம் வந்திருக்கலாம். பட் ஸ்டெடி ஃப்ளோ வந்து வந்தது வந்து நம்முடைய அரசு. ரெண்டாவது, அகில இந்திய அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவின் வந்து ஒரு முக்கியமான பிளேயர். அது ஒன்றும் யாரும் வந்து எளிதாக வந்து விளையாட்டாக எடுக்க முடியாது. லட்சக்கணக்கான உறுப்பினர்கள், 40,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள், மிக வலுவான கட்டமைப்புகள். அதாவது பார்த்தீங்கன்னா 50 லட்சம் லிட்டர் பாலை வந்து கையாளக்கூடிய கட்டமைப்பை கொண்ட அமைப்பு ஆவின். எனவே ஆவின் வந்து ஒரு சின்ன அமைப்பு என்று யாரும் தயவு செய்து எண்ண வேண்டாம். அதிலும் இப்போது அதை 70 லட்சம் லிட்டர் பால் தினசரி கையாளுகின்ற அளவிற்கு அதை மேம்படுத்துவதற்கான கட்டமைப்பு ஏற்படுத்துகின்ற பணி வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த ஆண்டு இறுதியில் அந்த இலக்கை எட்டும். பால் உற்பத்தியை பொறுத்தளவு கூட நம்ம வந்து அதை ஸ்டெடியாக ஒரு குரோத்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கு கூட இந்த ஆய்வுக் கூட்டம் நாங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இந்த டிஸ்ட்ரிக்ட் நாகப்பட்டினம் மாவட்டம் மிக வறட்சியான மாவட்டம், ஒரு டெய்ல் எண்டில் இருக்கக்கூடிய மாவட்டம், இங்கே தண்ணி பற்றாக்குறை, பெரிய விவசாயத்திற்கான சவால் இருக்கக்கூடிய மாவட்டம். இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பல முயற்சிகள் எடுக்கிறார். நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக பிளான் பண்ணி இங்கேயும் அதை இன்னும் வலுவாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு 2 இலக்கை மிக தீவிரமாக நாங்கள் நடைபெற்று இருக்கின்றோம். ஒன்று, விவசாய பெருங்குடி மக்களுக்கு பல்வேறு திட்டங்களின் மூலமாக மானியத்தோடு கூடிய கடன் உதவி, அதுபோன்று வட்டியில்லா கடன் உதவி, அதுபோன்று ஒரு 9% வட்டியிலான தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாக வழங்குகின்ற கடன். ஆக இதில் ஏதாவது ஒன்றில் அவங்கள பயனாளி ஆக்கி அனைத்து விவசாயிகளுக்கும் அந்த கடன் உதவியை பெற்றுக் கொடுக்கணும், யாருக்கெல்லாம் தேவையோ. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய 9,000க்கும் மேற்பட்ட சங்கங்கள், இந்த அத்தனை சங்கங்களும் லாப நோக்கில் லாபத்தோடு செயல்படக்கூடிய சங்கங்களாக மாற்றுவதற்கு, அது ஆங்கிலத்தில் சொன்னால் சஸ்டைனபிள் பிரைமரி இது மில்க் ப்ரொடியூசர் சொசைட்டிஸ் ஆக்கணும் உள்ள எண்ணத்தின் அடிப்படையில் அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை நாங்கள் திரட்டி இருக்கின்றோம்.